தனுசு ராசிக்காரர்கள் ஒரு விஷயத்துல முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா இவர்கள் யார் சொல் பேச்சையும் கேட்க மாட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். மற்றவர்கள் சொன்னாலும் அதுல பெருசளவுக்குள்ள பாத்தீங்கன்னா கவனத்தை முன்வைக்க மாட்டாங்க இந்த தனுசு ராசிக்காரர்கள். இவர்களை பொறுத்த வரைக்கும் தெரியும், இது சரியானதுன்னா இது கரெக்ட் தான், இது தப்புனா இது தப்பு தான் அப்படின்னு ஒத்துப்பாங்க. மற்றவங்கள நிறைய பேர்லாம் இருக்காங்க. எப்படி சொல்றதுன்னா, இந்த தனுசு ராசிக்காரர்கள்ட்ட ஒருத்தவங்க வந்து பேசுறாங்க, இவங்க தப்பு பண்ணல, தனுசு ராசிகள் தப்பு பண்ணல, ஒருத்தவங்க வந்து தப்பு பண்றாங்கன்னா நான் தப்பு பண்றேன்னு எனக்கு தெரியும், நீங்க உங்க வேலையை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஆனா இவர்கள் தப்பு செஞ்சுட்டாங்க அப்படின்ற போது இவர்களுக்கு பிடிக்காத நபர் நீங்க தப்பு செஞ்சுட்டீங்க அப்படின்னு சொல்லும் போது மன்னிச்சுக்கோங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு அதை ஒத்துக்கக்கூடிய ஒரு நபராக இருப்பார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். இந்த தனுசு ராசினுடைய மிகப்பெரிய ஒரு மைனஸ் பாயிண்ட் என்ன தெரியுமாங்க, இவங்க செஞ்ச தப்பை ஒத்துக்கிறாங்க பாத்தீங்களா, இதுதாங்க எங்களுடைய பெரும் பிரச்சனைன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா தனக்கு பிடிச்சவங்க, தெரிஞ்சவங்க, தெரியாதவங்க எல்லார்கிட்டையும் எல்லா விஷயத்திலயுமே ஷேர் பண்ணிக்கிறது, மத்தவங்க கிட்ட வாழ்க்கையில ரொம்பவே எப்படி சொல்றேன்னா நெருக்கமா இருக்கிறது செய்யக்கூடிய இந்த சில விஷயங்கள் இவர்களுக்கு எந்த ஒரு விதத்திலையும் பலனளிக்கவே இல்லை. இவர்கள் இப்படி இருப்பதற்கு காரணம் நமக்கு நம்முடைய நண்பர்கள், நமக்கு தெரிஞ்சவங்க, நம்முடைய ஃப்ரெண்டு அப்படின்றதுக்காக. ஆனா இவர்களுக்கு பிடிச்சவங்க, தெரிஞ்சவங்க எல்லாருமே அவங்க நினைக்கிறது இவங்களை வச்சு நம்ம எதுக்காச்சும் யூஸ் பண்ணிக்கலாமா, ஓ இதுக்கு தேவைப்படும் அதுக்கு வச்சுக்கலாம் அப்படின்ற அந்த ஒரு இவர்களுடைய தேவைகளுக்காக மட்டுமே மற்ற நபர்கள் இவருடைய நெருக்கமாகவே பழகுறாங்க. முக்கியமா இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில காதல் தோல்வியால பெரும் துன்பத்துக்கும் இடையூறுகளுக்கும் ஆகியிருப்பார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். காதல்னால தன்னுடைய உயிரே விட்டுலாமோ, நம்மளுடைய வாழ்க்கையே வாழ வேணான்ற அளவுக்கு மனசுல ரொம்ப வேதனைப்பட்டு கஷ்டப்படக்கூடிய நபராக இருப்பார்கள் இந்த தனுசு ராசிக்காரர்கள். நிச்சயமா சொல்ல முடியுங்க, இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில பிரச்சனைகள் என்பது காதலர்களுக்குள் இருக்கவே இருக்காது. அதாவது அந்த பையனுக்கும் அந்த பொண்ணுக்குமான பிரச்சனைகள் என்பது இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு வேற வேற பிரச்சனைகள் இருக்கும். ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலைகள்ல இவர்களுக்குள்ள ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் ஏற்படும். ஆனா இவர்களுடைய பிரிவிற்கு முக்கியமான காரணம் இந்த பெற்றோர்கள் என்று தாங்க சொல்லணும். தனுசு ராசியினுடைய பெற்றோர்களாக இருப்பாங்க, அப்படி இல்லைன்னா அவங்க யாரை விரும்புறாங்களோ அவங்களுடைய பெற்றோர்களாக இருப்பாங்க. ஏதாச்சும் ஒரு காரணம், இவங்களை கல்யாணம் பண்ணிக்க கூடாது, எங்க நம்ம பார்த்திருக்க இந்த பையன், அந்த பையன், அந்த பொண்ணு, இந்த பொண்ணு அப்படின்ற மாதிரி வச்சு இவர்கள் குடும்பத்தார்களே அவர்களை ஒரு விதமான மிரட்டலுக்கு கொண்டு வந்துருவாங்க. நீ அவங்கள பண்ணிக்கிட்ட அப்படின்னா நான் தற்கொலை பண்ணிப்பேன் அப்படின்ற மாதிரி இவர்கள் மிரட்டி இந்த தனுசு ராசிக்காரர்களை திருமண வாழ்க்கைக்குள்ள போக வச்சிருப்பாங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு பிடிக்கவில்லை என்றாலும் பிடிச்சிருக்கிறத போல வெளியே காமிச்சுப்பாங்க. முக்கியமா சொல்லணும்னா அந்த காதலிச்சு அந்த பையன் டீம் சரி, இல்ல பொண்ணுட்டியாக இருந்தாலும் சரி, இந்த தனுசு ராசிக்காரர்கள் எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்குன்ற போல காமிச்சுப்பாங்க. ஆனா மனசுக்குள்ள இவர்களை பத்தியே நினைச்சு நினைச்சு உருகிக்கிட்டு இருப்பாங்க இவர்கள். இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில உண்மையை சொல்லணும்னா இவர்களுக்கு பிடிச்ச விஷயங்களையும் இவர்களுக்கு தேவையான விஷயங்களையும் இவர்களால செஞ்சிருக்கவே முடியல. ஏன்னா இவர்களுக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அது குடும்பத்தார்கள் தான். குடும்பத்தார்களோட சொல் பேச்சை மீறினா தான் தன்னுடைய வாழ்க்கை தனக்கு அமைச்சுக்க முடியுன்றது தெரியும். ஆனா குடும்பத்தார்கள் பேச்சைனால எப்படி மீற முடியும்? அவங்க என்னுடைய அம்மா அப்பா, என்னுடைய அம்மா அப்பா இத்தனை நாள் என்னை கஷ்டப்பட்டு வளர்த்துருக்காங்க, அவங்க சொல் பேச்சை மீறி எனக்கு ஒரு வாழ்க்கை வேணுமா, தேவையில்லை அப்படின்ற ஒரு எண்ணம் இவங்களுக்கு இருக்கும். முக்கியமா பெற்றவர்கள் மேல ரொம்ப அதிகப்படியான பாசத்தையும் வச்சிருக்கக்கூடிய நபர்கள் தான் அது இந்த தனுசு ராசிக்காரர்கள் தான். தனுசு ராசிக்காரர்களுக்கு அரசு உத்தியோகத்துல எப்படியாச்சும் சேரணும்ன்றதெல்லாம் ரொம்ப பெரிய கனவுன்னு கூட வச்சுக்கலாம். இப்படி பல விஷயங்களை தன்னுடைய வாழ்க்கையில் கொண்டு உள்ள நபர்கள் தான் இந்த தனுசு ராசிக்காரர்கள். ஆனா எந்த விஷயங்கள் நடந்துச்சு, ஏதாச்சும் நடந்துச்சா அப்படின்ற மாதிரிதான் சொல்லணும். ஏன்னா இவர்களுடைய வாழ்க்கையில நடந்த விஷயங்கள் எதுவுமே பாத்தீங்கன்னா இவர்கள் ஆசைப்பட்டதாக இருக்காது. இவர்கள் எது வேணான்னு நினைக்கிறாங்களோ, எது தனக்கு தேவையில்லைன்னு நினைக்கிறாங்களோ அப்படிப்பட்ட விஷயங்களை தன்னுடைய வாழ்க்கையில நடக்க வைக்கிறக்கூடியதும் நடந்துகிட்டு இருக்கக்கூடியதுமாக தான் இருக்கு. இது நாள் வரைக்கும் நல்லதே நடக்கலன்றது இவங்களுக்கு தெரியும். ஆனா இனி அப்படிப்பட்ட விஷயங்களுக்கான வாய்ப்புகளோ இல்ல அதற்கான சூழ்நிலைகளோ இருக்க போறதே கிடையாது. முழுக்க முழுக்க இந்த தனுசு ராசியினுடைய வாழ்க்கையில அத்தனை கஷ்டங்களும் தீர்ந்து நல்லதென்று நடக்க போகுது. நீங்க எத்தனை நாட்கள் கண்ணீரோடு இரவு தூங்கியிருக்கீங்க, அது அனைத்திற்குமான தீர்வுகள் என்பது கிடைக்க போகுது. எல்லாத்துலயுமான மாற்றங்கள் என்பது நடக்க போகுது இவருடைய வாழ்க்கையில. சரி, இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது நடக்க போகுது, நடக்க போகுதுன்றதை தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இதுவரைக்கும் நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில இப்போ ஒரு விஷயம் நடக்குது. அதுல முதல் மாற்றமா இருப்பது இந்த கணவன் மனைவி வாழ்க்கையில தனுசு ராசிக்காரர்களுக்கு நிம்மதின்றது இருக்காதுங்க. இவர்களை ஒரு பொருளாகவும் தன்னுடைய தேவைக்காகவும் தான் இங்கே பல நபர்கள் பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப எளிமையா சொல்லணும்னா இன்னொரு விதத்துல சொல்லலாம். அதை என்ன கொஞ்சம் தவறான வார்த்தைகளாக இருக்கும்ன்றதுனால நம்ம அதை சொல்லாம இப்படி சொல்றோம். தேவைகளுக்காக மட்டும் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார்கள். இவர்களுக்கு தெரியும் என்ன அவங்கள யூஸ் பண்ணிக்கிறாங்க, அவங்களுடைய தேவைகளுக்காக நம்ம அப்படியே நெருக்கமா பழகிட்டு எல்லாமே செஞ்சுக்கிறாங்க அப்படின்றது இவர்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனாலும் கூட இவர்கள் அதை தடுப்பதற்கோ இல்ல அதுல இருந்து வெளிவருவதற்கான எந்த ஒரு முயற்சிகளையும் பண்ண மாட்டாங்க. ஏன்னா இவங்களுக்கு அதை பிடிக்கவில்லை என்றாலும் இவர்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்களுக்கும் இவருடைய பேரண்ட்ஸ்களுக்கும் நல்லாவே தெரியும் இப்படிதான் அப்படின்றது. அதனால இவர்களுக்கு வேற வழி இல்லைன்றதுனால இவர்கள் அப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ்றாங்க. தனக்கு கிடைச்ச வாழ்க்கைய தன்னால நிம்மதியா வாழ முடியலைனாலும் இவர்களுக்காச்சும் சந்தோஷமா இருக்கட்டும், இவங்களாச்சும் சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக எல்லா வித நேரங்களிலையும் இவர்கள் தனக்கான வாழ்க்கையை வாழ முடியாம கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆனா முக்கியமான ஒரு விஷயங்க, இந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு பிடிச்ச வாழ்க்கை, நினைச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்வதற்கான சூழ்நிலைகளும் காலங்களும் அமைஞ்சிச்சு. இவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய இந்த ஒரு தவறு தாங்க இவருடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட வாழ்க்கையிலிருந்து வாழ விடாம தடுத்துட்டு இப்போ இப்படிப்பட்ட வாழ்க்கையில கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில சொந்தமா எல்லாத்தையுமே செஞ்சு முடிக்கணும், தன்னால முடியுன்றதுக்காக எல்லா விதத்திலையும் நல்ல முயற்சி பண்ணுவாங்க. முக்கியமா இனி வரக்கூடிய காலங்களில் இந்த தனுசு ராசிக்காரர்கள் படிப்புல நல்ல மதிப்பெண்கள் பெறுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, ரொம்ப காலமாகவே இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில ஒரு அரசு உத்தியோகத்துக்கு பேரணும் எப்படியாச்சு அப்படின்ற சில ஆசைகள் என்பது ரொம்ப நாட்களாகவே கனவா கூட இருக்குன்னு வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில கட்டாயமாக நடக்கும். நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில இதெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில நடக்குமான்னு கேட்டக்கூடிய பல விஷயங்கள் நிஜமாவே இவர்களுடைய வாழ்க்கையில நடக்க போகுதுங்க.
நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த தனுசு ராசிக்காருடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட விஷயங்கள் தான் அதிகமாகவே இருக்கும். இது நாள் வரைக்குமே ஒரு சில தினங்கள் தனுசு ராசிக்காரர்கள் மனசுல உள்ள கண்ணீரோடும் நிம்மதியான தூக்கம் இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் இருந்து நீங்க வெளியே வந்து மனநிறைவுடனும் நிம்மதியான தூக்கத்துக்கும் போவீங்க. ஏன்னா எவ்வளவு நாட்கள் தான் உங்களுடைய மனசுல பாரத்துடனும் கஷ்டத்துடனுமே தெரிய போறீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். ஒரு சில தினங்களாகவே இந்த தனுசு ராசினுடைய மனசுல இந்த வாழ்க்கையை விட்டு போயிடலாமோ, இப்படிப்பட்ட கஷ்டப்பட்ட வாழ்க்கை இல்லாம ஏன் வாழணும் அப்படின்ற சில யோசனைகளும் ஒரு விதமான குழப்பங்களும் மனசுல ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு. இவர்களுக்கு தெரியும் இந்த வாழ்க்கை நமக்கு பிடிக்கல, பிடிக்காத ஒரு வாழ்க்கை தான் வாழ்றோம்ன்றது இவங்களுக்கு நல்லாவே தெரியும். ஆனா வேற வழி இல்லைன்ற ஒரு காரணத்தினால இப்படிப்பட்ட வாழ்க்கையெல்லாம் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் இருக்குது பாத்தீங்களா, அது வாழ்க்கையினுடைய அத்தனை கஷ்டங்களையும் துன்பங்களையும் தீர்த்து நன்மைகளாக மாற்றி கொடுக்க போகுது. இந்த தனுசு ராசினுடைய வாழ்க்கையில வாங்கி வச்சிருக்கக்கூடிய சின்ன சின்ன கடன் பிரச்சனையிலிருந்து முழுவதுமாக வெளியே வந்து நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ்வாங்க. ரொம்ப நாட்களாகவே உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய கடன் சுமையினால எந்த ஒரு இடத்துலையும் தலை காமிக்க முடியாத அளவுக்கு கஷ்டப்படக்கூடிய நிலைமைங்கிறது ஏற்பட்டுச்சு. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கான முழு தீர்வையும் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். இனி செல்வத்தால் ஆன பிரச்சனைகளும் இல்ல கடன் பிரச்சனைகளும் இல்லாமல் மன நிறைவுடனும் நிம்மதியுடனும் வாழக்கூடிய காலங்களாக அமையும் இவருடைய வாழ்க்கையில. இவர்களுடைய வாழ்க்கையில வேண்டா வெறுப்பான பல விஷயங்களை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து நீங்க வெளியே வந்து மன நிறைவுடன் உங்களுடைய வாழ்க்கை நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. எவ்வளவு நாட்கள் தான் இதெல்லாம் செய்யலாமா வேணாமான்னு யோசிச்சுக்கிட்டு குழம்பிக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க போறீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கான தீர்வுகளையும் மாற்றத்தையும் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு சந்திக்க முடியும். இனி எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் சரிங்க, இவர்களால், அதாவது இந்த தனுசு ராசிக்காரர்களால் மட்டுமே அதை தீர்க்க முடியுன்ற அளவுக்கு குடும்பத்துக்குள்ள நிகழ்வுகள் என்பது உண்டாகும். சில காலமாகவே இவர்களுடைய வாழ்க்கையில குடும்பத்தார்கள் சரியான மதிப்பையும் மரியாதையும் கொடுக்காம அவமானப்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்கி நல்லதையும் மகிழ்ச்சிகளையும் சந்தோஷமாக ஏற்றுக்கொள்ள முடியும் உங்களுடைய வாழ்க்கையில. நீங்களும் சில தினங்களாக இந்த ஒரு பிரச்சனையிலிருந்து எப்படியாச்சும் வெளியே வரணும்னு ஆசைப்பட்டுக்கிட்டு இருந்தீங்களே, அப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்தும் முழுவதுமாக வெளியே வந்து எல்லாரும் முன்னாடியும் சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நீங்க வாழ ஆரம்பிப்பீங்க. ரொம்ப நாட்களாகவே நீங்க கண்ணீரோடு தெரிஞ்சிருக்கீங்க. அப்படிப்பட்ட கண்ணீர்களிலிருந்து நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல வெளிவருவீங்க. எதுவாக இருந்தாலும் சரிங்க, இனி உங்களுடைய வாழ்க்கையில் துன்பங்கள் இல்லாமல் மகிழ்ச்சியுடனும் சந்தோஷத்துடனும் வாழக்கூடிய ஒரு நபராக நீங்கள் ஆகுவீர்கள். உங்களுடைய வாழ்க்கையில் குழந்தை பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய குழந்தைகள் மூலியமாக சந்தோஷம் என்பது நடக்கும். உங்களுடைய பிள்ளைகள் படிப்புல சரியா கவனம் செலுத்த மாட்டேங்காங்கன்னு ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தீங்க. ஆனா இனி அப்படிப்பட்ட கஷ்டங்கள் என்பது இல்லாமல் உங்களுடைய குழந்தைகள் படிப்புல சரியான கவனத்தையும், முக்கியமா உங்களுடைய பிள்ளைகள் எதெல்லாம் செய்யணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்களோ அது எல்லாத்தையுமே உங்களுடைய பிள்ளைகள் இனி வரக்கூடிய காலங்களில் செய்வாங்க.
நீங்க எப்படி மற்றவங்களுக்கு உதவி செய்வீங்களோ அதே போல உங்களுடைய குழந்தைகளும் மற்ற நபர்களுக்கான தேவையான உதவிகளை செய்வதற்கு முன் வருவாங்க. எவ்வளவு நாட்கள் தான் நீங்க மட்டுமே எல்லா விஷயத்துக்கும் கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்க போறீங்க? இனி நீங்க முயற்சி பண்ணாம விட்டாலும் அவர்களுடைய முயற்சியின் மூலியமா வாழ்க்கையில இழந்திருக்கக்கூடிய சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து மிகப்பெரிய அளவிலான விஷயங்களையுமே மாற்றி அமைக்கக்கூடிய தைரியமும் அதற்கான தன்னம்பிக்கையும் பெற்று வாழ்க்கையவே தலைகீழாக மாற்றுவார்கள் உங்களுடைய வாழ்க்கையில்.